Okay guys, live start பண்ணியாச்சு. வரவங்க வரலாம். ஓகே. ஓகே, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. கேகே அபி ஓகேவா? Welcome live streaming. Like கொடுத்துட்டு பாரு அபி, வாடா வா அபி வா வா, லைக் பண்ணிட்டு பாரு. பரவாயில்லையே, லைவ் போட்டது வந்துட்டு சூப்பர். ஆஹா, என்னது முயல் தூங்குதா? லைக் போட்டுட்டேன் அபி, லைக் போட்டுட்டியா? ஓகே ஓகே, சூப்பர்டா. ஏ சாப்பிடல, சாப்பிட்றேன்னு. ஐயப்பன் ஓகே, ஹை ப்ரோ வாங்க, welcome live streaming. Like கொடுத்துட்டு பாருங்கள். ஐயப்பன் ப்ரோ வாங்க ப்ரோ, வரீங்களா ப்ளே பண்ண? ஓகே ஓகே, வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ, கண்டிப்பாக ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் அப்படியே லைக்கை போட்டு வாட்ச் பண்ணுங்க ப்ரோ. ஆமாம் ஆமாம், லைக்கை பண்ணுங்க. அது பாப்பா சொன்னது நல்லா இல்லையா? ஏ இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான், அடிச்சிடலாம். அடா தாயாளி, பாப்பா சொன்னது நான் இல்லை, சாப்பிட போகிறேன்னதான். ஏய் நீ தான் சொன்ன. சரி ஓகே, லைவ் ஸ்ட்ரீம் வந்திருக்கிறவங்க கொஞ்சம் அப்படியே லைக்கை போட்டு பாருங்கள். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? அபி ஓகேடா ஓகேடா. ஐயப்பன் ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Speed okay, hi bro வாங்க, welcome to the live streaming. Like கொடுத்துட்டு பாருங்கள். ஸ்பீடு ப்ரோ வாங்க ப்ரோ. 10 லைக் வந்தால் தான் கைஸ் டீம் கோடு தருவேன். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆமாம் ஆமாம், பார்க்குறவங்களாம் அப்படியே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள், ஓகேவா? ஆமாம், 10 லைக் வந்தால் தான் டீம் கோடு, ஓகேவா? 10 லைக் ரீச் ஆகுனா டீம் கோடு தரேன். ஓகே, 3 லைக் வந்துக்குது. Okay super. முதல் ரவுண்டே இப்படி அடிக்கிறீங்களேடா தாயலி. அடாடா, 3 பேர் எந்த பக்கமே இருக்காங்க. யாரா நீங்களா? ஓகே, ஸ்பீடு ப்ரோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ம், அப்போ நீ சாப்பிடல. சரிதா. என்ன தூக்கம் வருதா? கைஸ் லைக் போடாதவங்க லைக் போட்டு பாருங்கள் எல்லாரும். தூக்கமா? ஆஹா, வரும் வரும், எல்லாம் வரும். ஓகே, என் கூட ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்க டீம் கோடு கேளுங்க, கண்டிப்பாக ப்ளே பண்ணலாம். எங்கே இருக்காங்களா? என்னடா எல்லாம் அந்த பக்கம் போயிட்டீங்களா? வந்துட்டேன். ஏ, இது எந்த பக்கம் வரான்டா அவன்? அடிச்சிட்டியா? அடடா, நான் என்னடா, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். எல்லாம் போய் செத்து போயிட்டீங்களே. என்னடா இது? ஓகே, அப்படியே லைவ் ஸ்ட்ரீம் பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ரூம் மேட்ச் இருக்குது, ரூம் மேட்சும் ப்ளே பண்ணலாம். ஓகேவா? தினராசு யூடியூப் கேமிங் ஓகே வாங்க bro, welcome live streaming. Like கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க ப்ரோ. ராசு ப்ரோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே லைக்கை போட்டு பாருங்கள் ப்ரோ. Guys one like. ஆஹா லைக்கா? இந்த பக்கம் இருக்கா வாங்க எல்லாம். Super super. CS ranked push பண்ணுவீங்களா? இப்போ ரேங்கு தான் ப்ரோ விளையாடிட்டு இருக்கேன். சிஎஸ் தான் விளையாடிட்டு இருக்கேன். சிஎஸ் தான் ப்ரோ விளையாடிட்டு இருக்கேன். வாங்க ப்ரோ விளாட்லாம். ரேங்க் புஷ் பண்ணுவோம் வாங்க. ஓகே வாங்க வாங்க ப்ரோ. ஓகே, புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்கப்பா. ஓகேவா? ஓகே, இந்த ரவுண்ட் அடித்தா தான் நாம் வின் பண்ண முடியும். அடிச்சிருவோம். என்னடாலாம் ஒரே பக்கம் வரீங்க. பாட் அக்கௌண்ட்டில் ப்ளே பண்ணால் நீ ரெக்வஸ்ட்டு அப்செட் பண்ணுவியா? எது உன் அக்கௌண்ட்டு அப்செட் பண்ணுமா? அடடா, நான் அடிக்கிற போது மட்டும் என்ன ஊசிகள் அடிக்கிறீங்க? இன்னும் ரெண்டு பேர் எப்படியாச்சும் அடிச்சிடணும் வாங்கடா டேய். உனக்கு ரெக்வஸ்ட் தரணுமா? கொடுக்கலாம் கொடுக்கலாம் வாடா. Okay, done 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 done. கொஞ்சம் அப்படியே லைக்கை போடாதவங்க லைக்கை போட்டு பார்க்குறீங்களா? Hi bro, hi video. ஏய் என்னது சொல்லு.
சொல்லு சொல்லு. அப்படியே லைவ் ஸ்ட்ரீம் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே, லாங்கில் ஒருத்தர் இருக்கான். மேலே இருக்கானா? மேலே ஆளை காணோம். தாயலி மகன் அங்கேருந்து அடிக்கிறானே. ஓ, அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கியா? ஓகே. பேசு பேசு. ஏ, மெடிக்கெட் போட்டு வரேன். Super bro. ஏ, இன்னொருத்தன். ஏய், இங்கே தான் இருக்கான். பின்னாடி இருக்காப்புல. எனக்கு தான் கில்லு. என்ன ப்ரோ, நான் அடிச்சா நீ அடிக்கிற? சாப்பிட்டீங்களா சிஸ்டர் நீ? ஓகே, உன்னே தான் கேட்குறாங்க. ஸ்மால் ஒர்க்கு போயிட்டு வரேன். அப்படியா அபி? Okay okay. ஆ சரி, ஓகே, போயிட்டு வாடா, போயிட்டு வாடா. Okay. Okay, final round win பண்ணிடலாமா? ஏய் சூப்பரு. ஏய், டீம்மேட்டு சாவறானே. விடக்கூடாது. ஏய், ஒன்று ஒருத்தன் போடு. பையா சூப்பரு.
ஓகே, யார் வர்றது கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கறது ரெண்டு பேர் தான். சரி, இன்னைக்கு கொஞ்சம் அவ்வளோ வியூஸ் போகலைன்னு நினைக்கிறேன். நைட்டுக்காக போட்டால் வியூஸ் போகுமா? இப்பயும் 1 மணி நேரம் போட்டுக்குவோம். இப்போதைக்கு வியூஸ் போகிற மாதிரி தெரில. நைட்டுக்காக போடுவோம், நிறைய பேர் வருவாங்க. இப்பயும் 1 மணி நேரம் போடுவோம். ஒரு ஓகே, 2 மணி வரைக்கும் போடுறேன். காய்ஸ் அப்படியே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, ஆ சரி சரி. ஓகே, என்ன ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன எல்லாம் ஓடிட்டாங்க. அட தாயாளி. சரி ஓகே, நான் வந்து விளையாடுவோம்.
ஓகே ஓகே, 25 பேர் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். அடுத்த மேட்ச் வந்துட்டு டீம் கூட தரேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓடு யாருக்கிட்ட? ஜென்னுக்கிட்டே வா. ஓகே, லைவ் பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ, என்னடா எல்லாம் செத்துட்டீங்க. தாயாளி. ஏய், அவன் என்ன ஏச அடிச்சிட்டான். சிறப்பு, மிக சிறப்பு. ஓகே, 8 பேர் பார்த்துட்டு இருக்கீங்கப்பா. Super. Don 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 Don. Okay, ஏ மேலே இருக்கானா? இந்த டைம் போடு. சூப்பரு. ஓகே, லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
ஓகே. ஏ, என்னங்கடா லெவலில் இருக்கீங்க? வந்துட்டேன். அடடா, அப்பயும் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓ, நம்மளுக்கு ரெண்டு கிலோ வந்துச்சு. Super bro. இன்னொருத்தன் இருக்கியா? ராஜா, ஓகே, ஹாய் ப்ரோ, வாங்க, welcome live streaming. Like கொடுத்துட்டு பாருங்க, வாங்க ப்ரோ. வாங்க வாங்க ப்ரோ, அப்படியே லைக்கை போட்டு பாருங்க. டேய், செத்துறாதடா. ஓகே, அடிச்சிருவானா? ஐடி பாஸ்வேர்டு என்ன ப்ரோ? ரூம் மேட்சா? ரூம் மேட்ச் ஆடணுமா? ஓகே. ஏ, ஒருத்தன் இந்த பக்கம் வரான். நல்லா டைக்கணும்.
போடு. இப்போ வாங்கடா. ஓகே. ஓகே, லைவில் யாரா இருக்கா? மேலே ரெண்டு பேர் இருக்காங்க. சூப்பர். யார் இருக்கா? நீ தான் இருக்க. இன்னைக்குன்னு பார்த்து வியூஸ் டவுன். இன்னொருத்தன் அவன் ஜோன்லேயே செத்துட்டான். அப்படின்னா நைட்டுக்கா லைவ் கண்டிப்பாக போட்டே ஆகணும், விடக்கூடாது. நைட்டுக்கா லைவ் கண்டிப்பாக இருக்குது. இதெல்லாம் என்ன லைவு? ஓகே, போடணுமா? ஏ, என்ன இப்படி இங்கே அடித்தான்? ஹேக்கர் யூஸ் பண்ணிட்டானா? ஹேக்கிலேருந்து அடிச்சிட்டாப்புல. சொல்ல.
ஓகே, அடடா, எல்லாம் போயிடுச்சு. அச்சோ. ஓகே, லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் லைக்கை போட்டு பாருங்க கைஸ். 10 லைக்கு போகலாம். யாராவது வரீங்களா? ஓகே. யாருன்னா வரவங்க கமெண்ட் பண்ணலாம். ஏ, என்னப்பா யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நைட்டுக்கா லைவ் போடுறேன். நைட்டுக்கா சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு அவங்க கூட பேசுவோம்.
ஓகே ஓகே, போடுறோம் போடுறோம். இப்போவே கட் பண்ணிக்கிறேன், எதுக்கு சும்மா தான் போட்டுட்டு இருக்கணும். எதுக்கு நான் போடாமல் இருக்கலாமே. கட் பண்ணுறேன். கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன். போதும் போதும். ஏற்கனவே 1 மணி நேரம் போட்டேன், இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நைட்டுக்கும் லைவ் போடணும்ல, நெட்டு வந்து நெட்டு இருந்தால் தான் நீ நைட்டுக்கு லைவ் போட முடியும். கட் பண்ணிக்கிறேன்.